ஏம்மா, என்னைக்காவது ஆராதனையில வசனம் கேட்டிருக்கியா? வந்து உட்கார்ந்ததுல இருந்து ஒரே தூக்கம். ஆலயம் தூங்குற இடமா? பயபக்தி வேண்டாமா? வசனம் கேட்டா தானே பரிசுத்தமா வாழ முடியும். உனக்கு கிடையாது. Waiting list, you can go.
ஐயா, அது கொஞ்சம் கேளுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நல்லா இருக்கும்னு சனிக்கிழமை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஜெபிப்பேனா, அந்த கிறக்கத்துல கண் அசந்து கபாலி கண்ணு. அவ்வளவுதான், நல்லா பாருங்கய்யா, தேரும்.
சொன்னது சொன்னதுதான், போ.
ஐயோ ஐயோ, ஏ கண்ணு, நீ தானே தூங்குன, உன்னை பிடுங்கி போட்டுட்டா.
பேரு மட்டும் இல்லாம இருந்தா பாரு பாரு என்ன நடக்குதுன்னு பாரு. ஐயா,
உன் பேர் என்ன?
லீதியா. அத்தா மட்டும் லீதி லீதின்னு கொஞ்சி கொஞ்சி கூப்பிடுவாங்க.
அப்படி ஒரு பேரே இல்லையே.
அதெப்படி? ஜபத்துல நான் புலி, வேதத்துல நான் கிளி, உபவாசத்துல நான் பலி. அப்படி இருக்க என் பேரு இல்லையா? அட தலை வலி.
தெய்வ பக்தியின் வேஷத்தை தரித்துக் கொண்டு அதன் பலனை மறுதலிக்கின்றவள் நீ. ஆலயத்துக்குள் ஆர்ப்பாட்டம், வெளியே போனா எல்லாரையும் குறை பேசுறது.
நானா?
அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, பேச்சு சரியில்லை, பார்வை சரியில்லை, நட சரியில்லை, உட சரியில்லை, அது இதுன்னு அடுத்தவங்களை பத்தி குறை பேசுறதே உனக்கு வேலை. குறை பேசலன்னா உனக்கு தூக்கமும் வராது, உன்னால வாழவும் முடியாது. அப்படித்தானே?
ஆமாயா, வயிறே வெடிச்சிரும்.
மனம் திரும்பு போ, நீயும் வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் உட்காரு.
கேட்டியா? பேசுறதுன்னா கேட்டியா?
Waiting list.
என்னையும் ஏதோ சொல்லுவாங்களோ? ச்சே, அது எப்படி சொல்லுவாங்க? ஐயா வந்தனா.
உன் பேர் என்ன?
என் பேரு ஸ்வீட்டி தானுங்க. பட்டு எங்க ஊர் மக்க ஸ்வீ ஸ்வீன்னு பாசமா கூப்பிடுவாங்க. எனக்கு பரலோக ஆதார் கார்டு தருவீங்கன்னு நம்புறேன்.
பார்க்கலாம்.
ஐய, கையும் காலும் ஓட மாட்டேங்குங்க.
உனக்கு கிடையாது.
ஏனுங்கய்யா?
சுவிசேஷ வேலையை செய்யுன்னு சொல்லி சுவிசேஷம் அறிவிக்கும் கிருபையை தேவன் உனக்கு தந்தாரு. அறிவிச்சியா? தூக்கம் சாப்பாடு, தூக்கம் சாப்பாடு, தூக்கம் சாப்பாடு, இதுதான் உன் வாழ்க்கை. செயல்பட திருந்திக்கும்.
சுவிசேஷம் சொல்ல நினைக்கும் போது வயிறு பசிக்கிறது. சாப்பிட்ட பிறகு சொல்லலாம்னு நினைச்சா தூக்கம் வந்துருது. தூங்கி எந்திரிச்சோன்னு மறுபடி பசிக்கிறது. நான் என்ன செய்ய? வயிறு பானை வயிறையா, வயிறு பானை வயிறையா.
வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் நீ உட்காரு.
மண்ணின் மாணிக்கம், விண்ணின் வேந்தர், என் கண்ணின் காவியம், புன்னகை பூமுகம், உங்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். பரலோக ஆதார் கார்டை பெற்றுக்கொள்ள மிக்க ஆவலுடன் உள்ளேன். தந்தருள வேண்டுகிறேன்.
ஒரு நாள் கிறிஸ்தவளே, ஓய்வின்றி சீரியல் பார்ப்பவளே, ஜெபமின்றி துதியின்றி வேத வாசிப்பின்றி பிற நலமின்றி யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இதற்குள் திருடி போல் நுழைந்து சாட் செய்து நேரத்தை வீணடிப்பவளே, கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவு கொஞ்சம் கூட உனக்கு இல்லை. ஒரு தவணை உனக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை அண்டிக்கொள்.
வெண்ணாடை தரித்து கம்பீர தோற்றமாயிருக்கும் தேவனால் அனுப்பப்பட்ட தேவதூதர்களா உங்கள் வார்த்தைகளை கேட்கும் போதே இருதயம் படபடக்கிறது, மண்டை குடுகுடுக்கிறது, தொண்டையோ அடையடைக்கிறது. அப்படி இருக்க தேவனின் நியாய தீர்ப்பு எப்படி இருக்குமோ நினைக்கும் போதே நெஞ்சம் நடுநடுங்குகிறது. என் பெயர் இல்லையே, ஐயையோ.
Waiting list, go go. என்ன சிரிப்பு?
வெள்ளை தலைவர்களே, உங்களுக்கு வணக்கம். நீங்க சரியா சொன்னீங்க. இவங்க யாருக்குமே பரலோக ஆதார் கார்டு கிடைக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மாலா வெறும் மினுக்கட்டை, ரஞ்சி பொறாமக்காரி, ஸ்வீட்டி பேருதான் ஸ்வீட்டி, வாயில வருமே எக்கச்சக்க பேட் வேர்ட்ஸ், வெவ்வ வெவ்வ சொல்லவே கூசுது. ரோசி வார்த்தையெல்லாம் ஊசிதான், குத்து குத்துன்னு குத்துவா. சாரா டடடடடா பாரா, எப்பவும் முறைச்சுக்கிட்டும் மூஞ்சிய தூக்கிக்கிட்டு இருப்பா. லீலி அவ பாதி. ஐயா, நான் பரிசுத்தவாட்டி, நான் பரிசுத்தவாட்டி. எந்த கெட்ட பழக்கமும் எனக்கு கிடையாது. எல்லா மேலையும் இரக்கப்படுவேன், அள்ளி அள்ளி கொடுப்பேன். யாராவது அழுதா நானும் அழுதுருவேன். நான் ரொம்ப நல்லவையா. என் ஊர் மக்களு மல்லிகைப்பூவே என்றுதான் என்ன கூப்பிடுவாங்க. அப்படி மணம் வீசுவேன். கொடுங்கய்யா, ப்ளீஸ் ஐயா.
உனக்கு கிடையாது. உனக்கு தற்பெருமை அதிகம். நீயும் வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் உட்காரு.
எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி ஆயிட்டே. அப்போ இங்க யாருக்குமே பரலோக ஆதார் கார்டு கிடையாதா?
உங்களுக்கு நாங்க தரமாட்டோம் என்று சொல்லவில்லை. வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருக்கோம். நீங்க கிறிஸ்துவின் உபதேசத்தை கைக்கொண்டு சரியாக வாழ முயற்சி செய்யுங்க. இன்னும் சில நாழிகையில் மீண்டும் உங்க ஊருக்கு வருவோம். அப்போது கண்டிப்பா தருவோம். அதுவரை தேவ சமூகத்தை ஆர்வமா நாடுங்க. தேவன் உங்களை மிகவும் நேசிக்கிறார். தேவன் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார். நாங்க போய் வருகிறோம்.
ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, அத தவற விடவே கூடாது. கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமையா நாம வாழணும். எந்த மாய்மாலமும் நமக்கு வேண்டவே வேண்டாம். ஆலய ஆர்வத்தை அதிகரித்துக் கொள்வோம். ஏசப்பாவோட நெருங்கி வாழ்வோம். நீங்களும் தான். நன்றி.